வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாள், எல்லாருக்கும் ஒரு ஓய்வு தினம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். வெளியில் சுற்றுறது, வெளியில் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது இன்றைய நாள் உங்களுக்கு இன்றைக்கி ஜாலியாக இருக்கும். இந்த ஜாலியான டைமில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பற்றி சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதேமாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான ப்ரிடிக்ஷன் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது அந்த ப்ரிடிக்ஷனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஜாதக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, கிட்டத்தட்ட நமக்கு வந்து 40% அவருடைய ஒர்க் அவுட் ஆகும். கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது எப்பயுமே என்னன்னா உங்களுடைய அஷ்டம சனி, ஜென்ம சனி இந்த மாதிரியான விஷயங்களை பேச வச்சு தான் நம்ம இதில் ஒர்க் ஆகும். அதே மாதிரி சந்திரன் எந்த கிரகத்துக்கு, அதாவது எந்த ராசிக்கு பயணிக்கிறாரோ அந்த ராசியிலிருந்து உங்களுடைய ராசியை கனெக்ட் பண்ணால் இப்போ உங்களுடைய ப்ரிடிக்ஷன் கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு ராசியான நம்பர் என்னவாக இருக்கும், ராசியான திசை என்னவாக இருக்கும், உங்களுக்கு ராசியான நம்பர் என்னவாக இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு கலர் என்னவாக இருக்கும், இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது தான் நமக்கு அந்த நாள் வந்து உங்களுக்கு இன்னும் கூட வழக்கம் போல் நாளாக இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமான நாளாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம இந்த காலையில் எந்திரிச்சோடனே நம்ம வந்து இந்த ராசி பலனை போடுறது மூலியமாக கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி ஏதாவது உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா அப்படிங்கிறது நம்முடைய சேனல் சார்பாக உங்களுக்கு நம்ம கண்டிப்பாக மாற்றத்தை ஏற்படுத்துவோம். கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பெஸ்ட்டாகவும் இன்னும் கூட வளர்ந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி மேசம், ஃபஸ்ட்டு மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் அடர் சிவப்பு. அதே மாதிரி இன்றைய பொறுத்த வரைக்கும் கையிருப்புகள் அதிகரிக்கும் நாளாகும், தேவைகள் நிறைவேறும் நாளாகும், அதே மாதிரி சோர்வுகள் விலகும் நாளாகும், கொஞ்சம் உற்சாகமான நாளாகும் கண்டிப்பாக இன்றைய நாள் இருக்கும். மேசராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 + 1. சரிங்களா? தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை. அதே மாதிரி தாமதங்கள் விலகும் நாளாகும். அதே மாதிரி ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகும். கவனமாக செயல்பட வேண்டிய நாளாகும். காசு விஷயங்கள் அதாவது கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணுங்க. செலவு பண்ணுறதாகட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா அதிகமான செலவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. நம்ம தாமதங்கள்லாம் இருக்கிறதா விலகிடும், ஒத்துழைப்பு கிடைக்கும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் காசு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிகமான செலவழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வெள்ளை. அதே மாதிரி 6 2ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிதுனம். மிதுனத்துக்கு வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் மிதுனத்தில் தான் இருக்கார். மிதுனத்தில் இருந்து தான் எல்லாருக்கும் வந்து சக்தியை கொடுத்துட்ருக்காரு. ஏன்னா குரு பகவான் தான் மெயினான ஒரு கேரக்டர். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் குரு பகவான் எங்கே இருக்காரோ அதை பேஸாக வச்சு தான் அந்த ஜாதகமே கணிக்கப்படும். முதல்ல புரிஞ்சுக்கோங்க, எப்பயுமே குரு பகவான் எங்கே இருக்கார், அவர் என்ன பலத்தில் இருக்காருன்னு கணக்கு எடுத்து தான் நம்ம அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கணக்கு பண்ணுவோம். ஏன்னா குரு பகவான் வந்து ஒரு ஜாதகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அவர் வந்து அஸ்தங்கம் ஆகிடக்கூடாது, மறையக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணக்கூடாது. பண்ணாங்கன்னா இந்த ஜாதகம் கொஞ்சம் மோசமான இருக்கும். அதாவது வறுமையில் வாடக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் ஆர்வம் மேலோங்கும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் இந்த வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் ஒரு சிறப்பாகவும் சிறக்கவும் நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்றைய நாள் ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாகும். அதே மாதிரி சிந்தனைகள் மேலோங்கும் நாளாகவும் ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. 8 அப்படிங்கிறது 8 9 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் இளம் பச்சை. சரிங்க. விவேகத்தோடு செயல்பட வேண்டிய நாளாகும். திருப்தி ஏற்படும் நாளாகவும் ஆசைகள் நிறைவேறும் நாளாகவும் கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாள்லேயே உங்களுக்கு இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்குது. திருப்தியான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா தெற்கு, ராசி நிறம் இளம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி 6 2ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியா நிறம் உங்களுக்கு அதே தான் சிவப்பு நிறம். அதே மாதிரி பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் உயர்வும் லாபம் தரும் நாளாகவும், அது கொஞ்சம் உயர்வாக இருக்கும். அதே மாதிரி உயர்வான நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி லாபம் தரும் நாளாகவும் கடின உழைப்புகள் உண்டான நாளாகவும் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி கடின உழைப்பாக இருக்கும். கொஞ்சம் கவலைகள்லாம் நீங்கி ஒரு நல்ல ஒரு சுபத்துவமான ஒரு நாளாக கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு அமைதிக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்மராசிக்காரங்களுக்கு இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசி நிறம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி 4 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, ராசியா நிறம் அவங்களுக்கும் சிவப்பு தான். சிவப்பு தான் உங்களுக்கு இளஞ்சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி தடுமாற்றங்கள் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி அலைச்சல்கள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி மதிப்பு உயரும் நாளாகும். உங்களுக்கு ஓரளவுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் தடுமாற்றம் இருந்தாலும் உங்களுடைய மதிப்பு இன்றைய நல்லா உயர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. ஒரு ஓரளவுக்கு ஆவரேஜான நாளாக இருக்குது. ரொம்பவுமே உங்களுக்கு வந்து நல்ல நாள்னு சொல்ல முடியாது, ரொம்பவுமே கெட்ட நாள்னு கூட சொல்ல முடியாது. உங்களுக்கு ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். கவலைகளை கொஞ்சம் மறையறக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசி நிறங்க. தடுமாற்றங்கள் குறையும் நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து துலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசி நிறம் சிவப்பு. உங்களுக்கும் சிவப்பு தான். உங்களுக்கு தொடர்ந்து ஒரு 4 ராசிக்கு சிவப்பு தான் வருது. சரிங்களா? உங்களுக்கு சிவப்பு. அதே மாதிரி பயணங்கள் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளாகும். மதிப்பு உயரும் நாளாகும். கடன் பிரச்சனைகள் தீரும் நாளாகும் இருக்குது. அதாவது கடன் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இன்றைய நாளில் குடுக்கல் வாங்கல் வந்து உங்களுக்கு ஒரு சுலபமான ஒரு குடுக்கல் வாங்கலாக இருக்கும். கொஞ்சம் சுமூகமான குடுக்கல் வாங்கலாக இருக்கும். பயணங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். மதிப்புகள் கொஞ்சம் உயரக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு, ராசி நிறம் சிவப்பு. சரிங்க, உங்களுக்கும் வந்து சிவப்பு தான். ஒரு 4 ராசிக்காரங்களுக்கு சிவப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். லாபம் கொஞ்சம் வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் சாம்பால். புத்துணர்ச்சிகள் பிறக்கும் நாளாகும். விதிகள் வசதிகள் அதிகரிக்கிற நாளாகவும், சேமிப்பு மேம்படும் நாளாகவும் இருக்குது. கையிருப்புகள் மேம்படும் நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக அதாவது நீங்கள் சேமிப்பு டெபாசிட் எதுவும் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாளில் டெபாசிட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும். ஆனால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாள் பண்ண முடியாது. இந்த எடுத்து வைங்க, நாளைக்கு போய் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி காசு வந்துச்சுன்னா எடுத்து வாங்கி நாளைக்கு பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் சாம்பல். புத்துணர்ச்சி பிறக்கும் நாளாகவும், வசதிகள் அதிகரிக்கும் நாளாகவும், சேமிப்புகள் மேலோங்கும் நாளாகவும், கையிருப்புகள் மேலோங்கும் நாளாக இருக்குது. டெபாசிட் ஏதாவது நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் இன்றைய நாளில் பணத்தை எடுத்து வச்சு அது இன்றைய நாளில் எடுத்து வச்சுருங்க. ஒதுக்கி வச்சுட்டிங்கன்னா இந்த அந்த நாலு நாளில் எடுத்து ஒதுக்கி வச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு அது டெபாசிட்டாக மாறிடும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 8 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசி நிறம் பச்சை. நெருக்கடிகள் குறையும் நாளாகவும், லாபம் அதிகரிக்கும் நாளாகவும், மேம்பட்ட ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கும். அதாவது இந்த மற்ற நாளை விட உங்களுக்கு இந்த நாள் வந்து ரொம்ப மேன்மையான ஒரு நாளாகவும் இருக்கும். முன்னேற்றங்கள் அதிக கவனம் செலுத்தக்கூடிய நாளாக இருக்கும். கண்டிப்பாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பராகவே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு நெருக்கங்கள் அதிகரிக்கும், நெருக்கடிகள் குறையும். சரிங்களா? லாபம் உற்றார்களினுடைய நெருக்கங்கள் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கின்ற நாள். உங்களுக்கு அனுகூலமான திசையை வந்து மேற்கு, ராசி நிறம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி 6 2ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசி நிறம் ஆரஞ்சு. தன்னம்பிக்கை மேலோங்கும் நாளாகவும், அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகவும், முன்னேற்றங்கள் இருக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உடன் பிறந்தவருடைய உற்றார்களுடைய ஆதரவு கிடைக்கும் நாளாக இருக்குது. அதாவது உடன் பிறந்தோர் உற்றார் உறவினுடைய ஆதரவுகள் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது சொந்த ஊர், சொந்தக்காரங்க ஊருக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் பயணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, வடக்கு, ராசி நிறம் ஆரஞ்சு. தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி 9 5 9 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது, அனுகூலமான நம்பராக இருக்குது. அடுத்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். முடிவுகள் பிறக்கும் நாளாகும். அதே மாதிரி அலைச்சல் பிறக்கும் நாளாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு தன்னம்பிக்கையோடு தான் இன்றைக்கி இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவுக்கு மத்தியமான நாள் தான். உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு ஓரளவுக்கு மத்தியமான நாள், ஓரளவுக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு இன்றைக்கி பெரிய பெரிய முடிவுகள்லாம் இன்றைய நாளில் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ஓரளவுக்கு மத்தியமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசைன்னா மேற்கு, ராசி நிறம் வெள்ளை. சரிங்களா? முடிவுகள் கொஞ்சம் முடிவுகள் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல்லாம் இருக்கும். கொஞ்சம் பாருங்கள். கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்க தான் செய்யணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் முடிவுகள் எடுக்கிறதுலையும் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கும். இந்த மாதிரியான கொஞ்சம் குழப்பங்கள்லாம் இருக்கிறதுக்கும் இந்த நாள் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 7 3 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, வடகிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள். செல்வங்கள் ஏற்படும் நாளாகும், செல்வாக்கு ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி மந்த நிலை நீங்கும் நாளாகும், ஆதாயம் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி கொஞ்சம் அலைச்சல்கள் குறையும் நாளாகும், கூடுதலில் குறையும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள். வடகிழக்குங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசையாக இருக்குது. அதே மாதிரி மஞ்சள் வந்து உங்களுக்கு இன்றைய நாள் நல்லாயிருக்கும். அதே மாதிரி செலவுகள் கொஞ்சம் இருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். மீனராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசி நிறம் மஞ்சள். அதே மாதிரி உங்களுக்கு 9 2ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? 12 ராசிக்கு 12 விதமான நம்பர்கள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பரான ஒரு மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் வந்து கொடுக்கப்பட்ட நம்பருங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளே கணிச்சு கொடுக்குறது 100% உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? நம்ம ஏற்கனவே ஒருக்க வேறு பக்கம் ஜோதிடத்தை கணிச்சிட்டு இருந்தோம். இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரிடிக்ஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ப்ரிடிக்ஷன். நம்மளே எடுக்கிறதுனால இன்னும் கூட பக்காவாக எடுக்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.